Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம கதிர் திரும்ப திரும்ப ராஜியை ஹர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம மீனா ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளால தான் செந்தில் மாமா வந்து மீனாக்கா கிட்ட பேசாம ஆயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசணுமே அப்படின்னு ராஜி ஒரு பக்கம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ராஜி வந்து செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் அக்கா கிட்ட பேசல அப்படின்னா நீங்கள் பண்ண தப்பையும் நீங்கள் சொன்ன பொய்யையும் நான் மாமா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணன் மாமாவுக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி கடையில் ஆட்டையை போட்டு கொடுத்தாங்கல்ல கதிர், அது உங்களுக்கும் தெரியும்ல, ஆனால் நீங்கள் அப்பா கிட்ட சொல்லலைல்ல, அந்த விஷயத்த நான் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னு செந்தில் ஒத்துக்கிறாரு. இந்த பக்கம் அதே மாதிரி தான் நம்ம மீனாவும் அதுவும் ரெண்டு பேரும் பேசிக்காமல் அவங்க அவங்களே ஸ்டெப் எடுத்து இந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பா நம்ம மீனா போயிட்டு கதிர்கிட்ட, நீங்கள் தப்பு பண்ணலாம், ராஜி எதுவும் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு புரியல, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றாங்க. உங்கள் அண்ணனுக்கு ஒரு தேவை வரும்போது வீட்லேயே அப்பாவுக்கே தெரியாமல் பணத்தை அனுப்புனீங்க, உங்கள் பணத்தையும் அனுப்புனீங்க. பட் இந்த பிரச்சனை ஒன்று நடந்துச்சு, அவருக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, கொடுத்தது இல்லை, என்ன நடந்துச்சுன்றத யாராவது வீட்டில் ஏன் அத்தை கிட்ட கூட சொன்னீங்களா? சொல்லலைல்ல, இந்த விஷயத்த நான் சொல்லவா வீட்டில் அப்படின்றாங்க. ஏன் அண்ணி நீங்கள் வேறு காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்றாங்க. இல்லை கதிர், நான் நிஜமாக தான் சொல்கிறேன், ராஜி பண்ணது எப்படி தப்போ அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணதும் தப்பு. ராஜி அவங்க வீட்டு விஷயத்தில் பண்ணா, நீங்கள் உங்கள் வீட்டு விஷயத்தில் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணது கரெக்டுனா அவள் பண்ணதும் கரெக்டு தான். நீங்கள் அவகிட்ட பேசணும், அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக நான் வீட்டில் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ராஜு கூட பேசுங்க, இல்லாட்டினா கண்டிப்பாக நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. இருங்க அண்ணி நான் பேசுகிறேன், உன்னை உங்களுக்கு என்ன ராஜுக்கிட்ட பேசணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. ஆனால் ரெண்டு பேருமே இந்த விஷயத்த சொல்லிக்கிறதுல ரெண்டு ஜோடிகளும் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த விஷயம் எப்போ பாண்டியனுக்கு தெரிய போகுது, அப்படி தெரிஞ்சால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.